Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
வணக்கம். இந்தியாவின் சிந்தூர் தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தளபதிகளில் ஒருவரான அப்துல் ரவூப் அசார் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவின் சிந்தூர் தாக்குதலில் ஜெய்ஷ் இ பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஐசி எட்நூத்தி பதினாலு விமான கடத்தலின் மூளையாக செயல்பட்டவருமான அப்துல் ரவுப் அசார் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தின் தலைவர் மசூத் ஆசாரின் தம்பியான அசார் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்ட துல்லிய தாக்குதல்களில் இலக்காக கொல்லப்பட்ட முக்கிய நபர்களில் ஒருவர் ஆவார். எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதல்களை திட்டமிடுவதில் நீண்டகால பங்களிப்பை கருத்தில் கொண்டு தற்பொழுது அவர் அவரை கொல் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்திய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையாகும். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அமெரிக்காவில் அசார் உலகளாவிய பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டவர். தாக்குதல்களின் போது அளிக்கப்பட்ட ஜெய்ஷ் பயங்கரவாத பயிற்சி மையங்களில் ஒன்று அவர் வந்து பார்த்தோமேனால் பணியாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் சிந்தூர் நடவடிக்கையில் இலக்காக கொல்லப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது தளபதி அப்துல் ரவுப் அசார் இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு பயங்கரவாத சம்பவங்களில் ஈடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் டிசம்பரில் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் ஐசி எட்நூத்தி பதினாலு கடத்தலில் முக்கிய பங்கு வகித்தவர். பாகிஸ்தானின் உளவு நிறுவனமான ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் தாலிபானின் ஆதரவுடன் செயல்பட்ட அசார் முப்பத்தி ஆறு சிறை வைக்கப்பட்ட பயங்கரவாதிகளை விடுவிப்பதற்காக வாரம் முழுவதும் பயண கைதிகளுக்கு நெருக்கடியையும் கொடுத்தார். இறுதியில் விடுவிக்கப்பட்ட மூவரில் அவரது மூத்த சகோதரர் மசூத் ஆசார், அகமது உமர் சயீத் ஷேக் மற்றும் முஸ்தாக் அகமது சர்கார் ஆகியோர் அடங்குவார்கள். அவர்கள் விடுவிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே மூவரும் இரண்டாயிரம் ஆண்டில் ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத அமைப்பை நிறுவினார்கள். இது இந்திய எதிர்ப்பு ஜிகாதி குழுக்களின் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் கொடிய குழுக்களில் ஒன்றாக மாறியது. அசாரின் தலைமையின் கீழ் ஜெய்ஷ் பயங்கர உயர்மட்ட தாக்குதல்களுடன் தொடர்புடையது. தற்பொழுது இவர் கொல்லப்பட்ட தகவலை அதிகாரப்பூர்வமாக இந்திய ராணுவம் அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முகமது ஆசார் அவர்கள் பார்த்தோமேனால் முக்கிய தளபதிகளில் ஒருவர். அவர் தற்பொழுது கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது ஜெய்ஷ் அமைப்பு மீண்டும் தங்களுடைய பயங்கரவாத தாக்குதல்களை இந்தியாவை நோக்கி தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.